மாமரம் இந்த வருஷத்தில் ஒரு மாதத்துலேருந்து ஒன்றரை மாதம் வந்து பூ வந்து தள்ளி போயிடுச்சு. இப்போ இதுக்கு பூ வரதுக்கு என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, தண்ணி ஒரு தண்ணி நல்லா நிறக்கா கட்டிட்டு ஒரு கிராம் சல்பரு புரோட்டோபா சைபர் மெத்தின் ஒரு எம்எல், கூட வந்து பார்த்தீங்கன்னா பைஃபென்த்ரின் வந்து ஒரு எம்எல். இது வந்து மொதல் டைம் அடிச்சிட்டோம்னா ஒரு பத்து நாளில் உங்களுக்கு பூ ஸ்டார்ட் ஆகிடும். தண்ணி அதுக்குள்ளே ரெண்டு தண்ணி கட்டிடுங்க. மூ ரெண்டாவது டோஸ் என்ன பண்ணுறீங்கன்னா, லேன்சர் கோல்டை வந்து ஆஃபு, மோனோகோட்டோபாஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எம்எல், கூட வந்து போரான் போட்டுக்காங்க. இந்த பதினஞ்சு நாளில் அந்த பூ வெளியே வந்திருக்கும் இல்லையா, அதுக்காக நம்ம போரான் சேர்த்திக்கணும். இந்த மூணாவது மருந்து நம்ம என்ன பண்ணு கேட்டிங்கன்னா, இந்த பிப்ரவரி கடைசியில் வந்து அந்த மூணாவது மருந்து வரும். அப்போ பூ புல்லாக இருக்கும். நாம் அப்போ வந்து பேன் இருக்கும், இலைப்பேன் இருக்கும். அதுக்கு நம்ம என்ன பண்ணோம், கொஞ்சம் இலைப்பேனுக்கு சேர்த்து அடிச்சுக்கணும். ஒருவேளை நமக்கு வந்து இந்த தேன் பூச்சி, அதாவது ஜோனை அந்த ப்ரௌன் ஆப்பர் இருக்கிற மாதிரி இருந்தால் டெனோட்டோஃபிரான் வந்து நூற்றி இருபது கிராம் ஆயிரம் லிட்டர் தண்ணிக்கும், சிம்போடிஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஜீரோ பாயிண்ட் த்ரீ லிட்டருக்கு வந்து போட்டுக்கணும். கூட அசாட்டிராட்டின் வந்து பார்த்தீங்கன்னா டென் தௌசண்ட் பிபிஎம் வந்து ஒரு ஆஃப் எம்எல் வந்து போட்டுக்கிட்டு அந்த டைமில் போட்டு அடிச்சுக்கலாம். அதிகமாக செலவு பண்ண போகாதீங்க, மேம்போ மேலோட்டமாக பண்ணிக்கோங்க. வராத தோட்டம் என்னன்னா ஜூஸுக்கு தான் மட்டும் செலவு அதிகமாக. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தெரியாத விவசாயிகளுக்கு ஒரு ஷேர் பண்ணி விட்ருங்க. அப்போ தான் இந்த விவசாயிங்க வந்து நம்ம சேனலை பயன் ஃபாலோ பண்ணுவாங்க. அவங்களுக்கு வந்து இந்த விவசாய சம்மந்தமான எல்லா தகவலும் போய் சேரும். நீங்கள் பண்ணுறது அவங்களுக்கு ஒரு சப்போர்ட்டாக கிடைக்கும்.